மவுண்ட் லிட்ரா ஜி பள்ளியின் கல்விக் கொலு கொண்டாட்டம். சிவகங்கை மவுண்ட் லிட்ரா G senior secondary C B S E உறைவிட பள்ளியில் நவராத்திரியின் ஒளிரும் ஒன்பது இரவுகள் என்ற தலைப்பில் இரண்டாம் ஆண்டு கல்விக் கொலு கொண்டாட்டம் மிக சிறப்பாக ஞாயிற்றுக்கிழமை ஒன்பது படிகள் அமைப்புடன் கும்பம் வைத்து விநாயகர் வழிபாடோடு ஆரம்பிக்கப்பட்டது. navaratri என்றாலே மண்ணால் செய்யப்பட்ட கொலு பொம்மைகள் தான் காட்சிப்படுத்தப்படும். மவுண்ட் லிட்ரா பள்ளியில் மாணவர்களின் திறமைக்கே முக்கியத்துவம் அளிக்கும் வகையில் மாணவர்களின் கைகளால் உருவாக்கப்பட்ட ஒன்பது அம்மன் உருவ பதுமைகள், மாணவர்களால் வரையப்பட்ட கடவுள் சித்திரங்கள், கோயில் சிற்பங்கள், பள்ளியின் கலையரங்கம், எம்மதமும் சம்மதம் என்பதை எடுத்து கூறும் வகையில் பள்ளிவாசல், தேவாலயம், கோவில் கட்டடங்கள், விஞ்ஞானிகள், விளையாட்டு திடல்கள், தமிழ் புலவர்கள், சமூக உதவியாளர்கள், பரதநாட்டியத்தின் முக பாவனைகள், வர்த்தகம் சார்ந்த வர்த்தக படைப்புகள் ஆகியவை வகுப்பு வாரியாக கொடுக்கப்பட்ட மாதிரிகளை உருவாக்கி மாணவர்களே ஆசிரியர்கள் உதவியுடன் காட்சிப்படுத்தினர். பள்ளி நிர்வாகத்தின் சார்பில் முதல் நாள் வழிபாட்டிற்கு அலங்கரிக்கப்பட்ட மீனாட்சி அம்மன் உருவ சிலையை பள்ளி துணை முதல்வர் அகிலாண்டேஸ்வரி மற்றும் ஒன்பது அம்மன் வேடமிட்ட மாணவர்களும் அழைத்து வந்த அம்மனுக்கு ஆசிரியை துர்காதேவி ஆரத்தி எடுத்து வரவேற்றார். பள்ளியின் கலைத்திட்ட இயக்குனர் கங்கா கார்த்திகேயன் குத்துவிளக்கேற்றி navaratri வழிபாட்டை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கல்வி திட்ட இயக்குனர் சுப்ரஜா, இளம் நிலை பிரிவு துணை முதல்வர் சகாய சாந்தி மற்றும் பள்ளி மேலாளர் தியாகராஜன் அவர்களும் கலந்து கொண்டனர். navaratri வழிபாட்டு முறைகள் வகுப்பு வாரியாக பிரித்து கொடுக்கப்பட்டது. அதன் மூலம் முதல் நாளாக இரண்டாம் வகுப்பு மூன்றாம் வகுப்பு மாணவர்கள் இணைந்து சைலபுத்திரி அம்மனின் வடிவத்தை அலங்கரித்து வழிபாட்டிற்கு காட்சிப்படுத்தினர். மாணவர்கள் கொண்டு வந்திருந்த பிரசாதங்களை படைத்தும் வழிபாடு செய்தனர். கலை நிகழ்ச்சிக்காக பரதநாட்டியம், அம்மன் கீர்த்தனைகள், navaratri இரவுகளின் கொலு பொம்மைகள் உயிர் பெற்று எழுவது போன்ற நவீன நாடகம் போன்ற நிகழ்ச்சிகளை சிறப்பாக நடத்தினார்கள். ஒவ்வொரு வருடமும் navaratri கொலு படைப்புகளை வேறுபடுத்தி காட்டும் பள்ளி நிர்வாகத்திற்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் பெற்றோர்கள் தங்களுடைய மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தினமுல்லை நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.